ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஒரு காலத்திலே ஒரு மாதத்திலே பௌர்ணமிக்கு பிறகு எல்லா அடியார்களும் திருவண்ணாமலை அன்னதான கூடத்திலே உள் உள்ளே செயல்பாடுகளை செஞ்சு கொண்டு இருந்தாங்க. ஒரு நடந்த அற்புதமான கதைகளை உன்னித்தே கவனித்து கேட்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஏன் நடந்தது, நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்கப் போகின்றதில் வரும் பயங்கள் நீங்கும். இப்படி செயல்பாடுகளை அவருடைய காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது சுவாமிகளுடைய படத்தை எல்லாம் கூடத்தில் மாட்டுவதும் செவுறுகளில் தொங்க விடுவதும் அடிப்பதும் இப்படிப்பட்ட ஒரு திருப்பணியை அங்கே உள்ள அடியார்கள்லாம் வாத்தியார் சொல்லிவிட்டார். இதில் பல அடியார்கள் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த பணியிலே ஒவ்வொரு அடியாரும் ஒவ்வொரு சிறு சிறு பணிகளை சப்டாக்ஸ் மேற்கொண்டார். ஒரு அடியார் படத்தின் நீளத்தை அளவிடுதல், மற்றொரு சுவற்றில் ஆணி அடிப்பது, இப்படி எல்லாரும் அவரவர்களுடைய பணியிலே தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது கூடத்தில் படங்களை மாட்டும் பணியில் ஒரு அடியாருக்கு இடப்பட்ட பணி, மேடையிலிருந்து படங்களை எடுத்து வந்து கூடத்தில் ஏணியில் இருந்த ஒரு அடியார்கிட்ட கொடுக்கணும், இப்படியெல்லாம் இருந்தது. மேடை முதல் கூடம் வரை பக்கத்தில் தான் படங்கள் ஒன்றை ஒன்றையாக அவர் எடுத்து சென்ற போது வாத்தியார் என்ன செய்யார் பாருங்க, இங்கேப்பா அந்த ஒரு லீலை. ஒரு அடியாரிடம், நீங்கள் செய்யும் இந்த செயல்பாடு கொஞ்சம் சுயநலத்தை உள்ளடக்கியது போல தெரியுதுன்னு சொல்லிட்டார். நக்கலாக இருந்தது, ஒரு ரகசியம் வந்து அனைத்து அடியார்களும் அவர் செய்து கொண்டிருந்த பணியை விட்டுவிட்டு என்னமோ வாத்தியார் சொல்கிறாரேன்னு ஓடி வந்துட்டாங்க. அந்த அடியார் எடுத்து சென்ற படத்தில் கடவுளின் படத்தின் திசை அந்த கடவுளுடைய அந்த சுவாமியினுடைய படம் இந்த அடியாரையே நோக்கி அப்படியே மார்போடு சேர்த்து அணைச்சிக்கிட்டு போனார். அப்போ என்னாகும் பாருங்க. இதனால் அந்த படங்களிலிருந்து தெய்வீக படங்களிலிருந்து வெளிப்படும் சக்திகள் அவரிடம் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்தது, மற்றவர்களுக்கு செல்லவில்லை. இதை கேட்டவுடன் படத்தை ரொம்ப சீக்கிரம் டக்குன்னு திருப்பிட்டார் அந்த அடியார். படத்தை திருப்புவது நல்லது என்று திருப்பிட்டார். ஆனால் இன்னும் சிலர் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு இப்போ தலையீடாக பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கப்பா அப்படிங்கிறார். சிரிச்சுக்கிட்டே ஒரு சின்ன புன்னகை. ஆஹா, படத்தை பார்த்து அது நேரான கோணத்தில் வைக்கப்படவில்லை என்ற தவற்றை உணர்ந்த அந்த பையன் சரியான முறையிலே அனைவரும் எளிது தரிசிக்கும் போது நிமித்தி வச்சார். அந்த படத்தை சரி செஞ்சார் அந்த அடியார். பத் இதிலிருந்து ஒரு பெரிய பாடத்தை பார்ப்போம். எப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து அந்த அடியார் வெளியே வந்தார். மேடையில் இருக்கின்ற படத்தை எடுத்து ஏணியில் இருக்கும் அந்த அடியாரிடம் கொடுப்பதற்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் சில வினாடிகளை எடுக்கும். இப்படிப்பட்ட சிறு செயலிலும் நாம் செயல்பாட்டு செயல்படும் முறையானது மற்றவர்களுக்கு அதிகபட்ச பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே இங்கு உள்ள அரிய பாடம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மற்றவர்களின் நன்மையையும் அவர்கள் பெரும் பயனையும் பற்றி சிந்தித்து சிறு செயல்களையும் பொது நலத்தை அதிகரிக்கும் முறையில் செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த சின்ன சம்பவம் மூலம் பெரிதாக சொல்லிவிட்டது. அடியார் சிக்கினார் ஒரு படலத்தை பார்ப்போம். இப்படி இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரு சம்பவத்தை இங்கே நாம் பார்ப்போம். பெயரெல்லாம் வேண்டாம்.
அந்த அடியார் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு கற்பிக்க ஒரு புதிய பேராசிரியர் வந்தார். அவர் ஒரு புதிய பேராசிரியராக இருந்ததால் ஒரு சில மாணவர்கள் அவரை கிண்டல் கேலி செஞ்சார்கள். இந் இது அந்த பேராசிரியரை மன வருத்தம் அடைய செய்தது, எரிச்சல் அடைய செய்தது. மேலும் அவர் அந்த வகுப்பை விட்டு வெளியே போனார். இந்த சம்பவம் குறித்து அந்த பேராசிரியர் என்ன செஞ்சார்? நேராக டீன்கிட்ட போனார், ஒரு புகார் சொன்னார். டீன் பேராசிரியர் வழங்கிய யார் மேலன்னு எத்தனை பேருன்னு சொன்ன முடியும் பதிவு எண் அப்படியே கொடுத்து இந்த மனசு வேதனைப்பட்டார். டீன் கூப்பிட்டார். பதிவு செய்த அத்தனை பேரும் பார்த்து எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டார், நீக்கிவிட்டார். அனைத்து மாணவர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டு விட்டது. இந்த பிரச்சனையை தீர்க்க அவர்களது பெற்றோர்கள் வர வேண்டும் என்றும் டீன் சொல்லிவிட்டார். அந்த அடியார் அந்த தவற்றை, அதாவது இந்த பாருங்க, நமது அடியார் நான் அந்த தவற்றை செய்யவில்லை என்று டீனிடம் விளக்கினார். ஆனால் டீன் கொஞ்சம் கூட அதை ஒத்துக்கலை. டீனின் அறையிலிருந்து வெளியே வந்த பிறகு அந்த பேராசிரியரை நமது அடியார் சந்தித்து கேலி செய்த மாணவர்களும் அவரும் வெவ்வேறு பெஞ்சில் இருந்தார்கள் சார், அந்த தவற்றை நான் செய்யலை சார் என்று விளக்கி அவர் உண்மையை சொன்னார். பேராசிரியர் நடந்த குழப்பங்களை கொஞ்சம் நிதானமாக புரிந்துண்டு மற்றொரு பதிவு எண்ணிற்கு பதிலாக அவருடைய பதிவு எண்ணை தான் சேர்த்து சேர்த்து விட்டதை உணர்ந்து கொண்டார். மற்ற மாணவரை சேர்த்து இந்த இடைநீக்கத்திலிருந்து அந்த அடியாரை விடுவிக்குமாறு அவர் உடனே டீனிடம் டீன்ட்டை சொல்லிவிட்டார். அந்த அடியார் மீண்டும் வகுப்பிற்கு வந்து தவறு செய்த அந்த மாணவரை டீன் மறுபடியும் அழைக்கிறார் என்று கூறினார். அனைத்து மாணவர்களும் அந்த சக மாணவர்களும் நல்ல முறையிலே திரும்பி வந்ததைக் கண்டு ஒரே சந்தோஷம், கை தட்டினார். ஆனால் இந்த வெற்றியின் பின்னணி என்னது? ஸ்ரீ வாத்தியார் இருந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. வாத்தியார் சொல்லும் வரை அந்த அடியாருக்கு தெரியவில்லை. இது நடந்தது காலேஜில் நடந்தது எப்படி நமது வாத்தியாருக்கு தெரியும்? நடந்தது வாத்தியார் காலேஜில் பல மாதங்கள் கழித்து விட்டது. இங்கே நடந்தது திருவண்ணாமலையிலே அப்படியே சினிமா படம் போல் காட்டினார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த விஷயமானது வாத்தியார் இருந்த இடத்திலிருந்து இதை கவனித்து விட்டார். நடந்த இந்த விஷயத்தை உங்கள் பெற்றோரிடமோ அல்லது இங்கு நிற்கும் மற்ற அடியார் அடியாரிடமோ சொன்னீர்களா அப்படின்னு கேட்டால், இல்லை சார், இல்லை வாத்தியாரே, அந்த ஒரு மணி நேரம் ரொம்ப பதஷ்டமாக இருந்தது. அப்புறம் அது சரி சரியான உடனே அடியேன் அதை மறந்துட்டேன், இது யாருக்கும் சொல்லலை. நீங்கள் இப்போ நினைவுபடுத்தும் போது வரை அந்த சம்பத்தை அந்த நினைத்த நடந்த நிகழ்ச்சியை நான் மறந்துட்டேன். அப்போ வாத்தியார் சொன்னார், அதனால தான் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டேன். விதியின்படி பிடிபடுவது உங்கள் விதியாக இருந்தது. திரு அண்ணாமலைக்கு நீங்கள் செய்த சேவை காரணமாக பதிவு எண் சரி செய்யப்பட்டு அந்த படம் தலைகீழாக இருந்ததையும் திரு நமது வாத்தியார் அதை சரி செய்ததும் கல்லூரி சம்பவத்திற்கு இணையான நடந்த சம்பவத்தையும் இங்கே சுட்டிக்காட்டி சரி செய்தார் நமது வாத்தியார்.
பதிவு எண்ணையும் வாத்தியார் மாற்றி அமைத்தார். மேலும் மற்ற அடியார்களிடம் இப்படி சேவை செய்யும் எவரையும் திரு அண்ணாமலையார் கண்டிப்பாக பாதுகாப்பார் என்றும் கூறியிருக்கின்றார். எதுவும் என்னுடையதல்ல, எதுவும் என்னுடையதல்ல என்று வாத்தியார் சொல்வார். திரு அண்ணாமலையார் பாதுகாக்கின்றார், அவர் பார்த்துக்கிறார், அப்படித்தான் சொல்வார். நாம் அவரிடம் வாத்தியார் தான் பாதுகாக்கிறார், பாதுகாத வாத்தியார் தான் பாதுகாத்தார்னு சொன்னாலும் தான் அதை செய்ததாக ஒரு பொழுது நமது வாத்தியார் ஏற்றுக்கொண்டே கொண்டதே இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார். வாழ்க்கையில் எந்த உதவி தேவைப்பட்டாலோ அல்லது பிரச்சனை இருந்தாலோ திரு அண்ணாமலையாரையே அழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார் நமது வாத்தியார். அடியார்கள் ஸ்ரீ வாத்தியாரை நேரடியாக அழைக்க அவர் என்னைக்குமே ஊக்குவிக்க மாட்டார். இன்று வரை திரு அண்ணாமலைக்கு தொடர்ந்து சேவை செய்து, அதாவது ஸ்ரீ வாத்தியார் அளிக்கும் திரு அண்ணாமலை திருப்பணிகளை செய்து ஸ்ரீ வாத்தியாரின் பாதுகாப்பு பேரின்பத்தையும் ஞானத்தையும் இன்றும் பல கோடி அடியார்கள் பெற்று வருகின்றார்கள். அதுதான் குரு இல்லாத வித்தை ஒரு இல்லை, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமகா. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.